Hi hello friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு vlog பார்க்க போறோம். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓ சாரி சாரி சாரி, இது வந்து யூடியூப் சேனல் இல்லையா, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். இப்போ ஞாபகம் வந்துச்சு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்டர்வியூவை பத்தி பார்க்க போறோம். அந்த இன்டர்வியூவோட பேர் என்னன்னா 4 பேரு 4 விதமா பேசுவாங்க ஷோ. அதனால உங்க எல்லாரையும் நான் பலத்த கரகோஷத்தோட வரவேற்கிறேன். எல்லாரும் பலத்த கரகோஷம். இப்ப யார் வர போறாங்க, என்ன பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வரவங்கள ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுத்து வரவேற்கலாம்.
பிரைஸ் லார்டுங்க.
பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட். உட்காருங்க. உங்க பேர் என்னங்க?
என் பேராங்க வழி அருகே விதைக்கப்பட்ட விதைங்க.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த வாரம் சண்டே என்ன மெசேஜ்?
இந்த வாரமாங்க? அது வந்துங்க, அது வந்துங்க, விசுவாசத்தை பற்றிங்க.
விசுவாசம் இல்லாத மெசேஜே இல்லைங்க.
அது வந்துங்க, பரிசுத்த ஆவியானவர் பற்றிங்க.
ஏங்க எல்லா மெசேஜும் பரிசுத்த ஆவியானவர் பத்தி தான். பரிசுத்த ஆவியானவர் இல்லாத மெசேஜே இல்லைங்க.
இதாங்க பிரச்சனை. நான் வசனத்தை கேட்கணும்னு ஆர்வமாக இருப்பேங்க. ஆனால் அந்த வசனம் என் காதுக்குள்ளே போகவே போகாதுங்க.
ஸோ
நான் மட்டும் இல்லைங்க, என் சபையில் நிறைய பேர் அப்படிதாங்க.
என்னங்க நீங்க எங்க சார் ஆளுங்க பத்தி இப்படி சொல்றீங்க? முதல்ல கிளம்புங்க, போங்க போங்க. சரி, வந்த மொத ஆளை பார்த்துட்டோம். வந்த ரெண்டாவது ஆள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுத்து வரவேற்கலாம். உட்காருங்க. உங்க பேர் என்னங்க?
நான் தான் கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நானாங்க சர்ச்சுக்கு கரெக்ட் டைம் வந்துடுவேங்க.
ஓ, அடடடா, Super super.
எல்லா ப்ரேயரும் அட்டன் பண்ணுவேன். ரொம்ப ஃபயராக இருப்பேங்க. Pastor பேசுகிற எல்லா மெசேஜும் கேட்டு அதன்படியே நடக்கணும்னு நினைப்பேங்க. கர்த்தருக்காக பலன் கொடுக்கணும்னு நினைப்பேங்க.
சூப்பருங்க சூப்பருங்க.
ஃபஸ்ட்டு ரோல ஃபஸ்ட் ஆளாக நான் தாங்க இருப்பேன்.
சூப்பருங்க.
ஆனால் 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 சர்ச்சு வாசப்படி தாண்டோன்னு எல்லாமே மறந்துடுங்க.
ஆனா ஆனா அட சொல்லுமா. ஓ இயேசுவே.
நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இங்கே அப்படி தான் இருக்காங்க. அதுதான் அவங்க கூட என் ஃப்ரெண்டு தான்.
என்னங்க நீங்க, நீங்க கிளம்புங்க கிளம்புங்க. சரி, ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து 2 பேரை பார்த்துட்டோம். வர மூணாவது ஆளாவது எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுத்து வரவேற்கலாம். ஓ, வரும்போதே ஃபயரா வராங்க.
பிரைஸ் லார்டுங்க.
பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட். உட்காருங்க உட்காருங்க. உங்க பேர் என்னங்க?
நான் முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதைங்க.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நானாங்க கர்த்தருடைய சபைக்கு ஆர்வத்தோடு வருவேங்க. கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் ஆர்வத்தோடு கேட்பேங்க. கர்த்தர் கொடுக்குற மெசேஜ் எல்லாம் என் டைரியில எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கூட என்ன ரெஃபரன்ஸ் வேணா கேளுங்க, நான் தரேன்.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, பரவாயில்ல.
ஏன் அந்த பாஸ்டருக்கே அசிஸ்டன்ட் மாதிரி நான் தாங்க.
ஓ
அவர் கொடுக்குற வார்த்தையின்படி அதன்படியே நடப்பேங்க. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாசம், 2 மாசம், ஏன் 4 மாசம் கூட நடப்பேங்க. இதெல்லாம் எப்படின்றீங்க?
ஓ,
உன்னதரின் உருக்கம், கடவுளின் கிருபை, தேவனின் தயவுங்க, தயவு.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம்.
ஆனா இந்த உலக கவலைன்னு ஒண்ணு வரும் பாருங்க. அந்த என் கவலையை சொன்னா அந்த இயேசுநாதரே அழுதுடுவாருங்க.
ஆ,
இந்த கவலைகளின் மத்தியில எப்படிங்க அவருடைய வார்த்தையின்படி நான் நடக்க முடியும்?
ஆமாங்க ஆமாங்க சார், நீங்க என்னைய ஒரு நிமிஷம் பேசி மயக்கிட்டீங்களே. என்னங்க நீங்க? போவா, உன்னதரின் இருக்கும், போ போ.
பிரைஸ் லார்டுங்க. மறக்காம இன்னொரு கட்டணம் கூப்பிடுங்க.
கூப்பிடுறேங்க கூப்பிடுறேங்க, போங்க. அட என்னடா இது, ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து வந்த ஒன்றும் சரியில்லை, ரெண்டும் சரியில்லை, மூணும் சரியில்லை, வர நாலாவதா இருக்கும்போது நல்லா இருக்கணும்னு அந்த இயேசுநாதரை வேண்டிக்கிட்டு கொஞ்சம் கோவப்படாம அவங்களுக்காக ஒரு பலத்தை கரெக்டாக பிரைஸ் லார்டுங்க, உட்காருங்க. அவங்க பேர் என்னங்க?
என் பேர் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைங்க.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் சபைக்கு சரியான நேரத்துக்கு வந்துருவேங்க. கரெக்டாக ப்ரேயர் பண்ணுவேன், பைபிள் படிப்பேங்க. சர்ச்சுக்கு வரதுக்கு முன்னாடி ஏசப்பா எனக்காக பேசுங்கன்னு சொல்லிட்டு வருவேங்க. ஏசப்பா கூட எனக்காக என் இருதயத்துக்கு ஏற்ற வார்த்தை பேசுவாருங்க. நான் அதை ஒவ்வொரு நாளும் அது மேலே கை வச்சு பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதன்படி 100 60 30 பலன் தருவேங்க.
ஓ சூப்பருங்க சூப்பருங்க, வெரி குட்ங்க.
தேங்க்யூங்க.
எங்க சர்ச் ஜனங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க.
நீங்களும் பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. நீங்களும் அவருடைய வார்த்தையை கேட்டு விட்டு விடாமல் 100 60 30 பலன் தருவேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க, வந்ததுக்கு ரொம்ப thanks.
Thank you.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷோவோட பேருக்கு ஏற்ற மாதிரி 4 பேர் வந்தாங்க, 4 பேரும் 4 விதமா பேசிட்டு போனாங்க. இந்த ஷோ ரொம்ப பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். வந்த மொதல் ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் கர்த்தருடைய வார்த்தை கேட்கணும்னு சொல்லி சபைக்கு வருவேன், ஆனா கர்த்தருடைய வார்த்தை என் காதுக்குள்ளே போகாதுன்னு சொன்னாங்க. வந்த ரெண்டாவது ஆள் என்ன சொன்னாங்க, நான் கர்த்தருடைய வார்த்தை கேட்கணும்னு வருவேன், சர்ச்சைக்கு மொத ஆளா வருவேன், மொத இடத்துல உட்காருவேன், ஆனா சர்ச்சு வாசலை விட்டு வெளில போகும்போதே என் கர்த்தருடைய வார்த்தை ஃபுல்லா போட என் மண்டையில ஒண்ணுமே இருக்காதுன்னு சொன்னாங்க. வந்த மூணாவது ஆள் என்ன சொன்னாங்க, நான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பேன், நான் எல்லா ரெஃபரன்ஸும் எடுத்து வைப்பேன், அதன்படி ஒரு மாசம் 2 மாசம் ஏன் 4 மாசம் கூட இருப்பேன், ஆனா இந்த உலக கவலைன்னு ஒண்ணு வந்து என்னை ரொம்ப கலங்க வச்சிருன்னு சொன்னாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துலயும் நீங்க நிறைய பேர் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாம், ஆனா கலங்காதீங்க. நாலாவதா ஒருத்தவங்க வந்தாங்களே, அவங்க சொன்னதை கேட்டீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அது மேல அவங்க கையை வச்சு ப்ரேயர் பண்ணுவாங்களாம். அவங்க வீட்டுல இருந்து வரும்போதே ஏசப்பா என் கூட பேசுங்கன்னு சொல்லிட்டு வருவாங்களாம். இங்க வந்து கேட்டு முடிச்சிட்ட பிறகு அந்த வார்த்தை மேல கையை வச்சு அவங்க பரிசுத்த ஆவியான உதவியை கேட்டு அதன்படி நடப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு நீங்களும் அதன்படி நடங்க. கர்த்தர் வந்து நம்மளுக்கு கிருபையா நல்ல ஒரு பாஸ்டர் கொடுத்து நிறைய ப்ரேயர் வச்சிருக்கிறாரு, நிறைய மெசேஜ் கொடுத்துருக்கிறார். நம்மளும் நிறைய டைம் இவர் எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்கிறாரு, இவர் ஒரு ஆசீர்வாதமான மெசேஜே கொடுக்க மாட்டாரா, எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம நிறைய டைம் நினைச்சாலும் வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பரிசுத்த ஆவியான உதவியோட நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதைய 100 60 30 பலன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கர்த்தரையும் அவர் வசனத்தையும் ரசிப்போமா, கொஞ்சம் ருசிப்போமா. கர்த்தரையும் அவர் வசனத்தையும் ரசிப்போமா, கொஞ்சம் ருசிப்போமா.
நீங்களும் கர்த்தருக்காக அவருடைய துணியை வச்சு 100 60 30 பலன் போங்க.
டெய்லிக்கும் ப்ரேயர் பண்ணுங்க, பைபிள் படிங்க.
நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையா இருங்க. Merry Christmas. Thank you.